சமூகத்திலே அன்புக்குரியவர்களே, சமீபமாக ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். நடிகர் சூர்யா அவருடைய ஒரு பிறரன்பு தொண்டு நிறுவனம். அந்த நிறுவனத்திலே எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த மனிதனை நன்றாக நடித்தான் என்ற நடிகர் என்ற பெயரை விட இந்த சமூகத்துக்கு அவன் அள்ளி கொடுத்தான், சமூகத்தை உருவாக்கினான். எத்தனை மருத்துவர்கள், எத்தனை பொறியாளர்கள், இவர்களெல்லாம் கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு சமூகத்திலே ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த ஒரு நடிகர் சூர்யா அவருடைய மிகப்பெரிய ஒரு தாராள உள்ளம், பிறரை காப்பாற்ற உயர்த்த இருந்த ஒரு அற்புதமான எண்ணம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு செயலை ஆண்டவர் பாராட்டுகின்றார். நிச்சயமாக இது போன்ற மனிதர்களை அவர்கள் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் பாவத்திற்கு பரிகாரம் செய்கின்ற மனிதர்களாக இதையெல்லாம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன சொல்வார்? வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே, சின்னஞ்சிறிய இவர்களுக்கெல்லாம் நீ செய்தாய், எனக்கே நீ செய்ததாக நான் கருதுகிறேன், வா என்று நம்மை அழைத்துக் கொள்வார்.